அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மெசேஜ் வந்தது. அடுத்தவர்களையும் மன்னிப்பதோடு தன்னிடம் இருக்கும் குணங்களையும் மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு வந்தது. அதை நான் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல மன்னிப்பதுனா என்ன, அதில் தன்னைத்தானே மன்னிப்பதுனா என்ன அப்படின்னு புரிஞ்சா இந்த மெசேஜோட விளக்கம் உங்களுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து மன்னிப்பதுனா என்ன அப்படின்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல், அந்த ஒருத்தல் தான் மன்னிப்பு. அதாவது வந்து அத அதாவது தண்டிப்பது மன்னிப்பது. அப்ப எதிர்வினை ஆற்றினால் அது தண்டனை, எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது. அப்ப எதிர்வினை ஆற்றாமல்னா உள்ளேயும், உள்ள திட்டிக்கிட்டு வெளியில வாயை மூடிட்டு இல்லை, உள்ளேயும் வெளியேயும் எதிர்வினை ரியாக்ட் பண்ணாம இருப்பது மன்னிப்பது. அப்போ மன்னிப்பது என்றால் ரியாக்ட் ஆகாம இருப்பதுன்னு அர்த்தம். அப்போ எதிர்க்கும் போது அங்க வந்து பகைமை உண்டாகிறது. விளைவாக அவன் வந்து நம்ம மேல வந்து மேலும் ஒரு கஷ்டத்தை கொடுக்க அவனுக்கு வந்து போராடுறான். ஆனா மன்னிக்கும் போது இன்னா செய்தாரை ஒருத்தல் மன்னிப்பது அப்படிங்கும்போது அவனுக்கு நன்மை செய்ததா மாதிரி வந்தது. ஸோ அப்போ ஏக்நாத் வந்து அவர் மேல துப்பும் போது மன்னித்தார், விளைவாக திருந்தினான். எக்ஸாம்பிள். ஸோ மன்னிப்போட பவர். அப்ப அடு இங்க வந்து அடுத்தவர்களை மன்னிப்பது எனக்கு புரியுது. நான் ஒருத்தல், நான் வந்து எதிர்வினை ஆற்றாமல், நான் உள்ளேயும் வெளியேயும் எதிர்வினையாற்றாமல் இருக்கும் அந்த தன்மை மன்னிப்பு என்று புரிந்து கொண்டு அதை நான் பொறுத்து கொண்டு ஒருத்து கொண்டு நான் சென்று விடுகிறேன். சரி, இது புரிஞ்சிருச்சு. என்னை நான் மன்னிப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கதான் பெரிய மேட்ரு. ஸோ இப்ப எனக்குள்ளே கோபம் வருகிறது, மோகம் வருகிறது, எரிச்சல் வருகிறது, டென்ஷன் வருகிறது, பேராசை வருகிறது, ஏதோ எனக்குள்ளே இருந்து வருகிறது. வந்தவொடனே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ரியாக்ட் பண்ணிடுவோம்.
ஸோ அந்த ரியாக்ட் பண்ணுனா நீ மன்னிக்கலைன்னு அர்த்தம். அதானே பார்த்தோம். அப்ப ரியாக்ட் ஆகாம இருக்கணும், அதுக்கு பேரு மன்னிப்பு. சரி, அது எப்படி மன்னிப்பு அப்படின்னு நம்ம கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம ஒருத்தரை மன்னிச்சிட்டோம் அப்படின்னா அதோட வேகம் என்ன, அவருடைய வேகம் என்ன ஆகுது, குறையுது. அதான் சைக்காலஜி. ஒருத்தர் மிகவும் கோபமாக பயங்கரமா வந்து வேகத்தோட நம்மளை வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளை அவரை வந்து உள்ளேயும் வெளியும் பூரணமாக மன்னிக்கும் போது, எப்படி ஏக்நாத்திடம் வந்த ரவுடிகள் வந்து அவர் மன்னிக்கும் போது அவங்களுடைய வேகம் குறைந்து திரிந்தே விடுகின்றான். அப்ப பொதுவா வேகம் குறைந்து விடும் மன்னிக்கும் போது, பகைமை உருவாகாது, பகைமை பெருசாகாது அப்படின்னு புரியுது. அதே மாதிரி எனக்குள் எனும் குணங்களை ரியாக்ட் ஆகாமல் மன்னித்து விட்டால் அதனுடைய வேகம் வீரியம் கம்மியாயிரும். இப்போ ஒருத்தர் கோவம் வந்த உடனே உடனே ரியாக்ட் ஆகிறான். ஸோ அந்த கோபத்தை வந்து பொறுத்து கொள்ளவில்லை, ஒருத்தல் இல்லை, அந்த கோபத்தோடு ஐக்கியமாகிறார். அப்ப என்ன ஆகுது, அந்த கோபம் டபுள் மடங்கு பெருசாகுது. அதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்றான், அதுக்கப்புறம் கோபம் வந்து பிறகு ஐயையோ எனக்கு வந்துட்டதே, இது எப்படி வரலாம், எந்த நாலேஜ் எடுக்கலாம் அப்படின்னு ஒன்ஸ் அகெயின் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வரும்போது ஒரு ரியாக்டனு, வந்து போன பிறகு ஏன் வந்தது, இப்படி வரக்கூடாதே, இதுக்கு என்ன நாலேஜ் எடுக்குதுன்னு ஒரு ரியாக்ஷன். அப்ப தெளிவா கோபத்துக்கு நான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப கோபத்துக்கு நான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நான் மன்னிக்கவில்லை அப்படின்னு புரியுது. அப்ப ஃபர்கிவ்னஸ் my bad quality, அப்ப என்னுடைய கோபத்தை நான் மன்னித்து விடுகின்றேன் அப்படின்னா கோபத்தால் அவன் ரியாக்ட் ஆகவில்லை. அப்ப கோபத்தோடு ஒத்து போவதும் இல்லை, கோபத்தை நெகட்டிவாகவும் பார்க்கல, அவன் தான் ரியாக்ஷன் இல்லாம இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விதம் மன்னிப்பது. ஒன்று, கோபம் வரும்போதே அதை வந்து திரியா மன்னிச்சு விட்டுருவோம். ஏக்நாத் எப்படி விட்டாரோ அதே மாதிரி விட்டுருவோம். அப்ப அதோட வீரியம் அப்படியே கம்மியாகுது. எப்படி பகைவனுடைய வீரியம் கம்மியாகுதோ இங்கே பகைமையாக செயல்படும் அந்த குணத்தின் வீரியம் கம்மியாகிறது. அதுக்கப்புறம் பண்ணி முடிச்ச பிறகு வீரியம் கொஞ்சம் கம்மி ஆகலை, அப்ப ஜாஸ்தி ஆகுது. அப்ப நான் அதோட ரியாக்ட் பண்ணி நான் கோபத்தோட ஒட்டி உருவாடி கோவப்பட்டுட்டேன்.
பட்ட பிறகு சரி பட்டு விட்டாய், நான் இதை நான் பெருசா எடுத்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக அதை மன்னித்து விட்டாலும் சரி, இல்லைன்னா அதை போட்டு லோண்டி நாலேஜ் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு ஒன்றும் இல்லாம சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். மன்னித்து விடுகிறேன்னா திட்ட திட்ட நான் வந்து அதுக்கு எதிராக இருக்கிறேன்னு அர்த்தம். அதோட ஒட்டி உறவாடல. ஸோ நண்பனை மன்னிக்க முடியாது, எதிரியை தானே நம் நண்பி மன்னிப்போம். அப்போ நான் எதிரியா நினைக்கிறேன், ஆனா எதிரியை நண்பனாக்க நினைக்கின்றேன். அப்போ அவன் குணத்தை மாத்த நினைக்கிறேன், அவன் வீரியத்தை கம்மி பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு என்னால் முழுமையாக பூரணமாக இந்த கோபத்தை மன்னிப்பதுன்னா இவங்க சொன்னா கோபத்தை ஏற்றுக்கொள்வதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கோபப்பட்டேன், இதுல என்ன இருக்கு, இப்ப எல்லாரும் படுற கோபம் தானே அப்படின்னு கோபத்தை மன்னித்து விட்டேன் அப்படின்னு இல்லை. கோபத்தை ஏற்றுக்கொள்வதல்ல மன்னிப்பு, கோபத்துக்கு ரியாக்ட் ஆகாம இருப்பது மன்னிப்பு. கோபத்தில் கோபத்தை திட்ட திட்ட வந்து அதை கன்சிடர் பண்ணி, ஆனா அது ரியாக்ட் ஆகாம இருக்கணும். நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு அதோட ஒட்டு உறவாடிட்டு நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்க முடியாது. அப்ப மன்னிக்கும் என்பது மிக உயர்ந்த குணம். ஏக்நாத் அவங்க தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அப்படி என் குணத்தையே தன் குணத்தையே அவர் மன்னிச்சாருன்னா என்ன ஆகும்? அப்ப குணத்தின் வீரியம் அப்படியே கம்மியாகும். ஸோ அவர் வாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார், அவன் துப்பிட்டே இருந்தான். அப்போ குணம் பாட்டுக்கு அது வாட்டு செயல்பட்டுட்டு இருக்கோம், இவராட்டு இவர் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ அதை பெருசா கன்சிடர் பண்ணல, கணக்குல எடுக்கல, அதை ஈஸியா பொறுத்து கொண்டார் அப்படின்னு வருது. ஸோ இப்படி என் குணத்தை நான் மன்னிக்க பழகினால் ரெண்டு விதமாக வரும்போதே மன்னித்து விடலாம். அப்போ அதை அதுல வந்து நான் ரியாக்ட் ஆகலை, அதை ஒட்டலை, வீரியம் கம்மியாயிரும். வந்த பின்பும் அதை போட்டு லோண்டலை, ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, எப்படி வரலாம் அப்படின்னு கோபத்தையே உட்காந்துட்டு இருக்கவள ஒன் செகண்ட் அதை கன்சிடர் பண்ணல, சார் வந்துச்சு போச்சு போட் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கன்சிடர் பண்ணாம இருந்தாலே வந்துட்டு அது பாட்டு க வீரியத்தை கம்மி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து அவரவர்கள் குணத்தை மன்னிப்பது. இது ரெண்டுமே பண்ணலாம். இதுல எது எளிது, எது வந்து பெருசு, எது ஈஸி எல்லாம் இல்லை. முதல்ல அடுத்தவனையும் மன்னித்து பழகு. மன்னிப்பது என்பது அவனுடைய வீரியத்தை கம்மி பண்ணி அவனிடம் அன்பை காட்டும் ஒரு குணம். அது மிகப்பெரிய ஆயுதம். அதே மாதிரி அடுத்தவன் குணத்தை மன்னித்து உன்னுடைய குணத்தையும் மன்னிப்பது அப்படின்னா ரியாக்ட் ஆகாம இருக்கிறது. அதை பெருசா அதோட ஒட்டி உறவாடுறதோ இல்லை அதோட எதிர்த்து சண்டை போடுறதோ இல்லாம நீ நீயாட்டு இருப்பது என்பது மன்னிப்பது. ஸோ அப்ப நம் குணத்திலும் நான் மன்னிக்கும் தன்மையும் அடுத்தவன் குணத்தையும் இவன் என்ன பண்ணிடுவான், கோவப்பட்டு இன்ஃபீரியர் ஆகி ஓட்டிட்டு இருப்பான், இல்லை சுப்பீரியர் ஆகி அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பான். ஸோ ரெண்டுமே காலி. ஸோ அப்படி இல்லாம மன்னிக்கும் தன்மையை கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அந்த குணத்தின் வீரியம் கம்மியாகி கடைசியில நண்பர்களாகி விடுவார், நல்ல குணமா மாறி நண்பர்களாகிவிடும் ஒரு தன்மைக்கு கொண்டு வரக்கூடும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.